நாகுவோட கமெண்ட் தான் வருதே தவிர்த்து மீதி பதினஞ்சு பேர் எங்க போனாரு இந்த சங்கரு? பல்லு விளக்க போயிட்டாரா? நான் நேத்து திட்டிட்டேனா? அது எப்பவுமே திட்டுறதானே, என்ன புது கேள்வி? சங்கர் அண்ணா திட்டு வாங்குறது என்ன என்னமோ பழசு மாதிரி. ராஜா அண்ணா சங்கர் அண்ணா திட்டு வாங்குறதெல்லாம் சகஜமாப்பா. என்ன சக ராஜா அண்ணன், என்ன இது இது புதுசா சொல்லி கொண்டிருக்கிறார்கள் உங்கள் நண்பன் சங்கர் அவர்கள். ஏமா ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தாங்க நேற்று. அப்படியா? எப்போ எப்போ ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தாங்க? எனக்கு என்னைக்குப்பா ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துருக்காங்க? நூத்தம்பது பேர் பார்த்துருவாங்க. நேற்று மதியம் போட்டீங்கல்ல, அப்பதான். எனக்கே தெரியாம பார்த்தாங்களா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்ப வேண்டியதானே. அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா, விடுங்கம்மா. அப்ப ராஜா அண்ணன் மட்டும் அவ்வளவு அழகா கிரீன் கலர்ல வராரு. ஐயோ அண்ணையா பாருண்ணே, ஒருத்தர் ஆளை காணோம், எங்க போயிட்டாருண்ணா? எஸ்கேப் போயிட்டாரு. அது சாப்பாடு வந்துச்சா வரலையான்னு தெரியலையே. ஏ விசில் வந்துச்சா இல்லையாடா? சாய் சாய் சாயே தூங்குறானா? Kumar good morning. அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால கிளம்பிட்டார். எங்க வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அந்த கிளிக்கு சாப்பாடு போடும்.
எது கூப்பிடுறா?
விசில் வரல பாரு, இவ்வளவு நேரம் ஆயா அடுப்பு எரியல பாரு. இதை பாரு, விசில் கீழே போகுது. ஐயோ, இது எப்ப வந்து எப்ப செஞ்சு? இங்க பாரு, இதை எடுத்து நான் மாட்டுக்கு கொட்டுறான்னு சொன்னேன்.
அது வேணாம், இப்போதான் வேணாம், போய் மாற்றி கொடுத்தோம்.
அப்படியே எடுத்து குப்பையில கொட்டிடு. நாத்தடிக்கும், எடுத்து கொட்டிடு. நான் தான் அந்த கிளி, ஏன்னா கிரீன் கலர்ல இருக்கு. ம் கிளி மூஞ்ச பாரு.
போடு இதுல போடு, இதுல போடு. கொஞ்சம் தான் உங்களை கழுவ மாட்டேன்.
உங்க மச்சான் போட்டு உடைக்கிறார் ராஜாண்ணே.
ஹாய் ரவி வெங்கட், ஹாய், இனிய காலை வணக்கம். எங்க நாகராஜ் ப்ரோ ஆளையே காணோம். நாகராஜையும் காணோம், சங்கரண்ணாவையும் காணோம். ரெண்டு பேரும் ஒரே பிஸி போல. இல்ல சைலண்ட் வாட்ச் பண்றாங்களா? நான் உள்ளேன் அண்ணா, ராஜாவும் காணோம். நீ மட்டும் சொல்லாம போ பா போய் பாரு. ஏதாவது ஷார்ட்ஸ் சொல்லுங்களேன் பாப்போம். என்னன்னு தேடி தேடி பார்க்கறதுக்குள்ள கடுப்பா இருக்கு. ஏதாவது ஷார்ட்ஸ் சொல்லுங்க, டைலாக் சொல்லுங்க, பண்ணிட்டு வரும். விசிலே வரல,
என்ன பண்ணுறது? மதியானத்துக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தா மதியானம் சாப்பிடுங்க.
அடுப்பு சுத்தமா எரிய மாட்டேங்குது. எங்கடா அவன் என்னடா இன்னும் தூங்குறான்? டைம் எட்டு மணி ஆயிடுது.
நேத்து
வேண்டாம், ஒவ்வொரு முறையும் போயிட்டு போயிட்டு அடி வாங்க முடியாது. இங்கேயே பாயை விரித்து படுத்துருவேன்.
நேத்துலேருந்தே அப்படிதான் அடுப்பு எரியுது.
அதான்
தோசை தோசை ஊற்றும் போதே ஒயிட் கலர்ல வருது.
அரிமா, ஐயோ ஐயோ, அடி தங்க புள்ள எழுந்துடி, என்னடி இப்படி தூங்குற? தங்க புள்ள எழுந்துட்டு குள்ளுத்தி குள்ளுத்தி. ஏ தங்க புள்ள, ஏ தங்க புள்ள, எழுந்துருடி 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 எழுந்துருடி, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
டவுசரை தூக்கி போட்டு, டவுசரை தப்பா போட்டு.
வேற நான் எப்படி கவுந்துருச்சு தூங்குது. ஏ ஹரி ஹரி,
ஐ.
காலையில என்ன?